ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. இன்னைக்கு ஒரு கோயில் பார்க்கலாம் ப்ரோ.
வரா ஹி அம்மன் கோயில் ப்ரோ.
எந்த கோயில் எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ, வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டால இருக்குது ப்ரோ. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ப்ரோ, நம்ம தான் வந்து பார்த்தோன்னா எல்லா கோயிலும் அர்ச்சனை நமக்கு பண்ணுவாங்க. ஆனால் வந்து இந்த கோயிலில் மட்டும் நம்ம வந்து அர்ச்சனை வந்து சாமிக்கு வந்து பண்ணலாம் ப்ரோ. எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க ப்ரோ. சாமி வந்து அழகா பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பாரு ப்ரோ.
நாம என்ன பண்ணோம்னா, ஒரு சொம்பு ஒன்று கொடுப்பாங்க ப்ரோ. அந்த சொம்புல நம்ம தண்ணி எடுத்துன்னு போயிட்டு சாமிக்கு வந்து மேலே வந்து நம்ம அர்ச்சனை பண்ணணும் ப்ரோ. நம்ம என்ன வேண்டிட்டு பண்றோமோ அப்படியே நிறைவேறுதான் ப்ரோ. நீங்களும் வாங்க ப்ரோ, வந்து வேண்டிக்கினா எல்லாமே நிறைவேறும் ப்ரோ.
நானும் சொம்பில் தண்ணி எடுத்துன்னு போயிட்டு மேல இருந்து தண்ணியை வந்து அர்ச்சனை வந்து பண்ணிட்டேன் ப்ரோ. நல்லா அருமையாக இருந்தது ப்ரோ. நானும் வேண்டிக்கினேன் ப்ரோ. பக்தர்களெல்லாம் நிறைய பேர் வந்தாங்களா ப்ரோ. இங்கெல்லாம் வந்துட்டு வேண்டிட்டு போயிருக்காங்களா ப்ரோ. எல்லாருக்குமே நிறைவேறுகிறதா ப்ரோ. எல்லா வேண்டுதலும் நிறைவேறுகிறதா ப்ரோ. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்தீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க ப்ரோ.
ப்ரோ, மறக்காம இந்த வீடியோ வந்து பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க ப்ரோ. அவங்களுக்கும் பயன்படும் ப்ரோ.
இது போல கோவில் வீடியோ தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் ப்ரோ. நான் தான் உங்களுடைய டிஆர் ப்ரோ.